அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். குரூப் 1 மெயின்ஸோடைய சிலபஸ் சேஞ்ச், மேக்ஸ் வந்து இல்லை, இது நல்லதா கெட்டதா? இது வந்து ரெண்டையுமே நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு. நல்லது கெட்டது அப்படிங்கிறத தாண்டி இங்க பாருங்க ஒரு விஷயம், TNPSC கொண்டு வந்துட்டாங்க. This is the syllabus. அந்த சிலபஸுக்கு நம்ம அடாப்ட் ஆயிக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் ரைட் ராங் அப்படிங்கிறத தாண்டி சிலபஸுக்கு ஸ்டூடெண்ட் அடாப்ட் ஆயிக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டா, அஸ் எ எஜுகேட்டரா எனக்கு தோணக்கூடியது வந்து இது ரைட்டா அப்படின்னு கேட்டா இது பேட் நான் சொல்ல மாட்டேன், இது கெட்டதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நல்லது இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஏன் நல்லது இல்லை அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான். அண்ட் எத்திக்ஸ் ஆட் ஆயிருக்கு. எத்திக்ஸ் வந்து புதுசா ஆட் ஆகல, நல்லா கவனிங்க. இந்த எத்திக்ஸ் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஆட் பண்ணிட்டாங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஆட் ஆயிடுச்சு. இந்த கட்டாய தமிழ் தேர்வு எப்ப ஆட் பண்ணிருந்தாங்களோ அப்பவே இந்த எத்திக்ஸ் ஆட் பண்ணிட்டாங்கப்பா. மறந்துட்டீங்க. Karpathuiasல பழைய வீடியோ ஒன்று இருக்கு, எத்திக்ஸ் ஆட் பண்ணதுக்கு சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த புக்கை வச்சு, சேம் இதே புக்கை வச்சு நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன். இந்த புக் இங்கிலீஷ்ல மட்டும்தான் அவைலபிள், தமிழ்ல இல்ல. இந்த புக் வந்து பாத்தீங்கன்னா நான் எப்ப வாங்கினேன் அப்படின்னு சொன்னா, நான் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணும்போது வாங்கின புக் இது. இந்த புக் வந்து நான் 2014ஆம் ஆண்டு 2014ல same book ethics integrity and ஆப்டிடியூட்னு இருக்கும். இங்க ஆப்டிடியூட ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ஆப்டிடியூட் ரிமூவ் பண்ணிட்டு இங்க மெயின்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா சில உள்ள, அதாவது டீடைல்டு சிலபஸ்ல சம் சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேயா? ஸோ இதெல்லாம் அப்படியே தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பெருசா சேஞ்ச் இல்லை. ஓகேங்களா? So role and science and technology, Tamil society, polity, emerging political trends and the world affecting India, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு அஃபெக்டிங் இந்தியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம், புதுசா வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இப்போ டீடைல் சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா ஓகே சிலது ஆட் ஆயிருக்கு, நான் அதை வந்து தனியாக வந்து பேசிக்கிறேன். ஓகே, ஸோ அதை உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இங்க வந்து social issues and ethics and integrity அப்படியே இதே தான். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே தான் இருக்கு. Ethics in public administration, ethics in public administration இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எத்திக்ஸ் இன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த புக்கை நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு வீடியோ இருக்கு, நீங்க பார்க்காதவங்க போய் பாருங்க. நான் லிங்க் கூட கீழே நான் அனுப்புறேன். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் Karpathuias இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நீங்க பாத்துக்கலாம். சரி, இப்போ இதுல என்ன வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்லிடுறேன். குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குரூப் 1 மெயின்ஸுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு அந்த வீடியோ வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. இது வந்து யார் வேணுமானாலும், குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, யார் வேணுமானாலும், அதாவது உங்களுக்கு மன வலிமை இருந்துச்சுன்னா தாராளமா குரூப் 1 எழுதலாம். என்கிட்ட கேட்டா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே குரூப் 1 எழுதுங்க, பயப்பட வேண்டாம். உங்களால முடியாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தூக்கி போட்டு எழுத ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க. குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுங்க, குரூப் 4 கிளியர் பண்ணுவீங்க. இது இந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பிக்கும் போது இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் மெயின்ஸ் படிங்கப்பா, நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி மெயின்ஸ் படிங்க, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ப்ரிலிம்ஸ் படிங்க. இதான் நான் சொல்லுவேன். நீங்களும் நிறைய வீடியோ போய் பார்த்துக்கோங்க. மெயின்ஸ்னு தனியா ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மெயின்ஸ் படிங்க. மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா, எப்ப நோட்டிபிகேஷன் வந்துச்சோ அப்ப இருந்து ப்ரிலிம்ஸுக்கு படிக்க ஆரம்பிங்க. ப்ரிலிம்ஸ் முடிச்ச கையோட ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கோங்க. அதாவது இப்ப ஜூன் 9 குரூப் 4 ப்ரிலிம்ஸ், சப்போஸ் அந்த டேட்ல உங்களுக்கு குரூப் 1 இருக்குன்னு ஒரு உத்தேசத்தை சொல்றேன், ஒரு ஐடியால சொல்றேன். சிலர் வந்து குரூப் 1க்கு வந்து ஜூலை 13ஆம் தேதி எக்ஸாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு உறுதியா தெரியல ஜூலை 13 சோ அண்ட் சோ. பட் அந்த டேட் முடிஞ்சு ஜூலை 16ஆம் தேதி, அதாவது எக்ஸாம் முடிஞ்சு 2 நாள்ல மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க.
எங்க விட்டீங்களோ அங்கிருந்து நீங்க மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். இதுதான் வந்து நான் உங்ககிட்ட ஏற்கனவே ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கக்கூடியது. இன்ஸ்டியூட் சொல்றதுக்கு முன்னாடியே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட வந்து 2018ல இருந்தே உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன், மெயின்ஸ் ஃபர்ஸ்ட் படிங்க, குரூப் 1 இருக்கட்டும் குரூப் 2 இருக்கட்டும். ஓகே சரி, இப்போ ஏன் மெயின்ஸ் படிக்கணும்? மெயின்ஸ் படிக்கணும் அப்படின்னு அந்த வீடியோல போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த மேத்ஸ் ஏன் எடுத்திருக்காங்க? மேத்ஸ் எடுத்ததுனால நன்மை தீமை. ஒண்ணு, மேத்ஸ் வராதவங்க, எனக்கு மேத்ஸ் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் ஃபீல் பண்றீங்களோ, உங்களுக்கு மேத்ஸ் வரலன்னா கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. பிரிலிம்ஸ்லயும் மேத்ஸ் இருக்கு. பிரிலிம்ஸ்ல மேத்ஸ் எடுக்கவே இல்லை. பிரிலிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மேத்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. என்ன சொல்லுவீங்க? இல்ல சார் அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஷார்ட்கட்ல போட்டு பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஆனா இதுக்கும் நீங்க கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். கான்செப்ட் புரிஞ்சிச்சுனாலே மேத்ஸ்ல 80% கம்ப்ளீட்னு அர்த்தம். கான்செப்ட் புரியாம நீங்க மேத்ஸ் ஷார்ட்கட்ல மட்டுமே அடிச்சுட்டு போக முடியாது. எப்பயுமே சில மேக்ஸ் கான்செப்டோட சேர்ந்து ஷார்ட்கட் வேணும். சில மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட் ஒத்து ஆகவே ஆகாது. ஸோ நீங்க கான்செப்ட் வழியா தான் போற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப ப்ரிலிம்ஸ்லயே உங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து வந்துருது. அதுவும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். மெயின்ஸ்லயும் மேக்ஸ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். 10th புக்ல கணக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மார்க் இருக்குமாங்க. 10 மார்க் சம் 10thல இருக்கா எனக்கு தெரியல. 10th நான் படிக்கும் போது 5 மார்க் தான் ஹையஸ்ட். இப்பயும் 5 மார்க் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 10 மார்க் கிடையாது. ஸோ அப்ப நீங்க எழுதுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5 மார்க் அளவுக்கு இருக்கக்கூடிய, நான் சொல்றது ஸ்கூல் பசங்களுக்கு. TNPSC மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 5 மார்க் சம்முன்னு நான் சொல்லல, நல்லா கவனிங்க. உடனே கமெண்ட்ல வந்து எப்பா உனக்கு வந்து மெயின்ஸ் வந்து அனுபவம் இருக்கா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து 5 மார்க் சம்முன்னு சொல்றியே, எந்த காலத்துல இருக்கேன்னு சொல்லிடாதீங்க. மெயின்ஸோட என்னோட அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு Karpathuias ஆரம்பத்துல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், ரைட்டா? யூபிஎஸ்சில எனக்கு இருக்கக்கூடிய அனுபவம் என்னன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். நான் இப்ப திருப்பி அதே தான் சொல்லி நான் வந்து போர் அடிக்க விரும்பல. என்னோட இதை விடுங்க, நான் சொல்றது ஸ்கூல் பசங்க வந்து பாத்தீங்கன்னா 5 மார்க் சம் தான் எழுதுறாங்க. அதே சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வந்து எழுத போறோம். ஓகே, நல்லா கவனிங்க. 50 மார்க்க மிஞ்சி மிஞ்சி போனா அரை மணி நேரத்துல மெயின்ஸ்ல எடுக்கலாம். மேக்ஸ் இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துல எடுக்கலாம். நீங்க வந்து ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு தான் மெயின்ஸ் படிக்கிறீங்க. So mains step by step practice பண்ணீங்கனாலே, சும்மா போய் நீங்க ஸ்கூல் புக் அப்படியே பாத்தீங்கனாலே, அதாவது எக்ஸாம்பிள் சம்ம பாத்தீங்கனாலே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிடும், ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்ட் கிடைச்சிட்டு நீங்க ஒரு ஒரு என்ன சொல்ல அதுக்கான பிராக்டிஸ் எடுத்துட்டு போய் மெயின்ஸ் எழுதுனீங்கன்னா மேக்ஸ் is very easy. இல்ல எனக்கு வந்து மேக்ஸ் கஷ்டம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யோசிச்சு பாருங்க. ப்ரிலிம்ஸ்ல படிச்சிருக்கீங்க, படிக்காமலாம் இங்க வரல. மேக்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு இங்க யாராவது மெயின்ஸ் வர முடியுமானா, அப்படி யாராவது இருக்கீங்களாப்பா? யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? எனக்கு தெரியல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க மேக்ஸ் வந்து ப்ராப்ளமே கிடையாது. இங்க சேர்த்தது வந்து எத்திக்ஸ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கதை அடிக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது. நீங்க ஹிஸ்டரியில கதை அடிஞ்சிச்சுன்னா நீங்க you can develop the story, you can develop the story with proper evidence and ஃபேக்ட்ஸோட உங்களால வந்து பாத்தீங்கன்னா உங்களால டெவலப் பண்ண முடியும் ஹிஸ்டரியில. மெயின்ஸ்ல சொல்றேன், ப்ரிலிம்ஸ் கிடையாது. ஓகேயா? ஸோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் இஷ்யூஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களால அந்தந்த குறிப்பிட்ட ஃபேக்ட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களால டெவலப் பண்ணலாம். ஆனா எத்திக்ஸ் அப்படி கிடையாதுப்பா. எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது you will develop your attitude. ஆப்டிடியூடை எடுத்துட்டு ஆப்டிடியூட சேர்த்திருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆப்டிடியூடுங்கிறது மேக்ஸ். புக்கை பார்த்து படிச்சு ஃபார்முலா தெரிஞ்சு அதுல சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களால மெஷர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வால்யூம், ஏரியா இதெல்லாம் ஈஸியா அடிக்க முடியும். ஆனா இங்க சேர்த்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிடியூட். ஆட்டிடியூட் பிஹேவியர்ல டெவலப் ஆகக்கூடியது. ஓகேங்களா? எண்ணங்கள் மூலியமாக உங்களுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகும். ரைட்? ஸோ இப்போ இதனுடைய தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
இதனுடைய தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லும்போது என்ன கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கஷ்டம் தான்ப்பா. அதாவது அறநெறி மற்றும் நேர்மைன்னு கொடுத்துருக்காங்க. இதுல இங்க பாருங்க, மனப்பாங்கு, மனப்பாங்குன்னு கொடுத்துருக்காங்க. மனப்பாங்கு நீங்க பார்க்கும் ஒவ்வொரு நபர்ட்டையும் மாறும். அந்த மனப்பாங்கை எப்படி நீங்க கொண்டு வருவீங்க? இது யூபிஎஸ்சியில வந்து இருக்கக்கூடிய one of the most important CS4 எத்திக்ஸ்னு ஒரு பேப்பரே இருக்கும். அந்த இதுல இருந்து தான் நான் வந்து இந்த புக்கை நான் வந்து ஆல்ரெடி நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கேன் உங்ககிட்ட TNPSCக்காக, ரைட்டா? ஸோ இதை கொண்டு வந்து இங்க வச்சாங்கன்னா it's a big trap, it's a big trap, பெரிய ட்ராப் மாதிரி தான். ஸோ இதுல இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு முன்னாடி வைக்கும் போது ஆப்டிடியூட் இருந்துச்சு, மேக்ஸ் இருந்துச்சு. மேக்ஸை ரிமூவ் பண்ணா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நிறைய யூடியூபர்ஸா இருக்கட்டும், நிறைய ஸ்டாஃப் இதை பத்தி பேசிட்டு இருக்கலாம், மேக்ஸ்ல மார்க் கம்மி பண்ண முடியாது. மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முலா போட்டு ஒரு ஸ்டெப் எழுதி ஆன்சர் வந்துருச்சுன்னா எவ்வளவு மார்க் அது கொடுத்து தான் ஆகணும். குரூப் 1 மெயின்ஸ் பேப்பர்ல சொல்றேன். ஆனா இதுல கதை அடிச்சிருக்கான், எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவாலுவேட்டர் மார்க்ல கை வைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உள்குத்தா இல்ல ஊம குத்தான்னு எனக்கு தெரியல. ஸோ குரூப் 1 மெயின்ஸ் படிக்கிறவங்க யோசிச்சுக்கோங்க, ரைட்? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகே. ஸோ அப்ப என்னுடைய பார்வையில இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி இது ஆட் ஆயிருக்கிறதுனால, எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி ஆட் ஆயிருக்கிறதுனால மெயின்ஸ் கொஞ்சம் எலிவேட் ஆயிருக்கு. நல்லா கவனிங்க, நான் டஃப்ங்கிற வார்த்தை நான் இங்க வைக்கவே இல்லை, கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. ஒரே ஒரு பெரிய விஷயம், ஆப்டிடியூட இறக்குனது நமக்கு வீக் தான். ஈஸியா வாங்கக்கூடிய மார்க்கை எடுத்துட்டாங்க. சார் இவ்வளவு பேசுறீங்க, யூபிஎஸ்சி மெயின்ஸ்ல மேக்ஸே கிடையாது, ஆப்ஷனலா எடுத்திருந்தாதான் மேக்ஸ் இருக்கு, யூபிஎஸ்சிலே மேக்ஸ் இல்லையே மெயின்ஸ்ல, அப்ப என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்றதெல்லாம் நானும் அக்செப்ட் பண்ணிக்குவேன். யூபிஎஸ்சில மேக்ஸ் இல்ல, யூபிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ்ல 9 பேப்பர் இருக்கு, அதுல 2 லாங்குவேஜ்க்கு போயிரும், மத்த 7 பாத்தீங்கன்னா மேக்ஸே கிடையாது. GS 1 2 3 4 SA paper 2 optional, 4 GS ஒரு SA paper, 2 optional, 2 language. நீங்க இங்கிலீஷ் கம்பல்சரி அண்ட் தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்கெடியூல்டு லாங்குவேஜ்ல ஒன்னு எடுத்துக்கணும். மொத்தம் 9 பேப்பர் இருக்கு. இந்த 9 பேப்பர்ல மேக்ஸ் கிடையவே கிடையாது. ஆனா அவனோட ஹேண்ட்லிங் வேற, இங்க ஹேண்ட்லிங் வேற. இதுதான் சொல்ல வருது. அங்க திருத்தக்கூடியது வேற விதமா இருக்கும், இங்க அங்க குறைய இல்லைன்னு சொல்ல மாட்டேன்ப்பா, அங்கேயும் குறை இருக்கு, யூபிஎஸ்சிலையும் குறை இருக்கு. ஆனா TNPSCல உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது, ரைட் விடுங்க, ஓகேங்களா? TNPSCல எப்படி திருத்துறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், ரைட்டா? ஸோ என்னோட குரூப் 1 மெயின்ஸ்ல எப்படி நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மார்க் வரல, என்ன காரணம், ஹேண்ட்லிங்கா, அதுவா இதுவா சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம Karpathuiasல பேட்ச் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேக்குறீங்க, சார் என்ன சார் ஆச்சு, நான் இவ்வளவு நல்லா எழுதி நல்லா மார்க் வரும்னு சொன்னீங்களே ஏன் வரல? இதை தாண்டி ஒருத்தர் மெயின்ஸ் ரீச் பண்ணி இப்போ இன்டர்வியூ போயிருக்காரு, ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவனுடைய பேப்பர் எடுக்கும்போது தான், அதாவது ஃபைனல் ரிசல்ட் அப்புறம் தான் பேப்பர் எடுக்கும்போது தெரியும் என்ன மார்க் கம்மியா இருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க மக்களே, இது ஒரு டிராபேக் தான். யாருக்கு அப்படின்னு கேட்டா மேக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு. மேக்ஸ் தெரியல எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றத என்னால மெயின்ஸ் வந்த ஸ்டூடெண்ட் இப்படி சொன்னா என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா மேக்ஸ் தெரிஞ்சதுனால தான் அவர் அடுத்த லெவல் வந்திருக்காரு. அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற மாதிரி அதையும் தாண்டி மேக்ஸே தெரியாம நான் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன், மெயின்ஸுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, எஸ் மேக்ஸ் ஒண்ணு கூட கான்செப்டே, simple interest, compound interest, time and work, probability, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், இது எதுவுமே எனக்கு தெரியாம நான் வந்து கிளியர் பண்ணிட்டு அப்படி யாராவது இருப்பாங்களா? டவுட் தான். இதை வந்து பாத்தீங்கன்னா உட்டோப்பியன் கான்செப்ட் நான் சொல்லுவேன். உட்டோப்பியன் கான்செப்ட்ல ஒருத்தர் உள்ளக்குள்ள வந்தாருன்னா அவருக்கு இந்த பேப்பர் எப்படி இருக்கும், இந்த எத்திக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா மேக்ஸை விட டஃப்.
மேக்ஸை விட டஃப். யூபிஎஸ்சிங்கிறத வேற வேற தளம், வேற பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்மை இந்த TNPSC-யோட இந்த இடத்துல மெயின்ஸ்ங்கிற இந்த இடத்துல கம்பேர் பண்ணக்கூடாது, எத்திக்ஸ் உள்ள வர்றதுனால. இப்போ இது ஒன்று. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இது எல்லாத்துக்குமே புதுசா சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி புக் ஒன்று வரணுமா? புக்கு நீங்க படிக்கணும். ஓகே, இப்போ உடனே நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா இதுக்கு வந்து டைம் இருக்குமா? ஓகே, ஸோ சார் ப்ரிலிம்ஸ் நடந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6-7 மாசத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ரிசல்ட்டை விட போறாங்க. அந்த ரிசல்ட் விட்டதுக்கு அதுக்கு இன்பிட்வீன் கேப்ல நீங்க சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதோட நான் வந்து மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன்னா இந்த புக்கெல்லாம் நான் ஈஸியா முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றது எனக்கு கேக்குது. பரவாயில்ல, அப்படி இருந்தீங்கன்னா எஸ் உங்களால முடியும்னா ரைட். பட் இத்தனையும் ஒன் ஸ்டாண்ட்ல உங்களால படிக்க முடியுமா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. இதுக்கு புக்கு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்ல தமிழ்ல போடல. இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்காக நான் பேசல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு இந்த மாதிரி 1000 புக் இருக்கு. என்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் வச்சிருக்கேன். எத்திக்ஸுக்கே வந்து பாத்தீங்கன்னா 2 ஆத்தர் புக் வந்து இதை தாண்டி 2 மொத்தம் 3 புக் நான் வச்சிருக்கேன். பட் ஏன்னா யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்காக என்னோட மெயின்ஸ்க்காக நான் வாங்கினது இதெல்லாம். ஸோ பட் இந்த இது தமிழ்ல அவைலபிள் இல்ல. அப்ப தமிழ் அவைலபிளுக்கு கண்டிப்பா இப்பவே ஆரம்பிச்சுப்பாங்க. அப்ப தமிழ்ல இல்லைன்னா இந்த புக் இவ்வளவு ரூபாய்க்கு பயங்கர பிசினஸ். ஓகே, இருக்கட்டும், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தளம். ஓகேங்க, இல்ல நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், குறை தப்புன்னு சொல்ல மாட்டேன், ரைட்டுன்னு சொல்ல மாட்டேன், நியூட்ரல் தான் ரெண்டுலயுமே. ஃபர்ஸ்ட் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா சந்தேகப்படுங்க, சஸ்பெக்ட், சந்தேகப்பட்டு அப்படியே சந்தேகத்தோட போயிடக்கூடாது. தென் அனலைஸ் பண்ணிட்டு நல்லதா இருந்துச்சுன்னா give the respect. First suspect then respect, else ignore. First suspect then give respect. இல்லைனா ஓகே, ஓப்பன் பேரண்டிஸ் போட்டு இல்லைனா வாய்டு. சஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க, ரெஸ்பெக்ட் பண்ண முடியலனா இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும், இந்த சேனலுக்கும் பொருந்தும். ஸோ பிசினஸ் மோடுக்காக இதை சேர்த்துருக்காங்களா தெரியல, ரைட்டா? ஸோ இன்னும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்திக்ஸ் ஆட் பண்ணதுல பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்திங் இருக்கு. அதாவது எனக்கு அந்த மாதிரி தோணுது, ஓகேங்களா? ஸோ தோன்றது எனக்கு தோன்றதை என்னுடைய கருத்தை இந்த என்னோட சேனல்ல நான் சொல்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கருத்துரிமை இருக்கு அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து சொல்லிட்டு இருக்கேன், ரைட்? ஸோ எனக்கு கருத்துரிமை இருக்கு, ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ரைட் டு ஸ்பீச் எக்ஸ்பிரஷன் உண்டு. ஸோ அதனால நான் இதை சொல்றேன். ஸோ ரைட், ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதை படிக்க முடியுமா, படிக்கவே முடியாதுன்னு சொல்றீங்களான்னு கேட்டா நான் அப்படி சொல்ல வரல, படிக்கவே முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், படிக்க முடியும். ஒரு காமர்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட், தமிழ் மட்டுமே படிச்ச ஸ்டூடெண்ட், பிஏ தமிழ் படிச்ச ஸ்டூடெண்ட் குரூப் 1 எழுதலாமா? தாராளமா எழுதலாம். இதுக்கு என்னென்ன பண்ண ஃப்ரீயா, அதாவது உங்க நேரத்தை மட்டும் என்கிட்ட கொடுங்க, இதுக்கான கிளாஸஸ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். இந்த புக் பேஸ் பண்ணி நல்லா கவனிங்க, இந்த புக் அண்ட் நான் இன்னும் ஒரு சில புக் வந்து எடுத்து காமிக்கிறேன். அந்த புக் பேஸ் பண்ணி இந்த சிலபஸ்ல என்ன இருக்கோ அது உங்களுக்கு தமிழாக்கத்துடன் தமிழில் வரும். எப்படி நம்ம Karpathuiasல லட்சுமிகாந்த் புக்கை நான் வந்து உங்களுக்கு தமிழ்ல கொடுத்தேனோ, first channel in TNPSC explaining Laxmikanth in Tamil, the one and only Karpathuias. இதை நான் சொல்லுவேன், இதை எங்க வேணாலும் சொல்லுவேன். Karpathuiasல தான் லட்சுமிகாந்த் புக்கை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. Not only Laxmikanth மட்டும் சொல்ல மாட்டேன், லட்சுமிகாந்த், சுபாசி கைஷப் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டிடி பாசு, இந்த மூணையுமே சேர்த்து உங்களுக்கு வந்து கொடுத்தோம். அதுக்கடுத்து ஜதன் சுந்தரம் அப்படிங்கிற ஒரு புக் வந்து எக்கனாமிக்ஸ்க்காக கொடுக்க ட்ரை பண்ணோம், பட் செட் ஆகல. ஸோ அதனால TNPSCக்கு மெயின்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க ட்ரை பண்ணோம், செட் ஆகல. அண்ட் இந்த புக்கை வந்து இப்போ ட்ரை பண்ண போறோம். ஓகே, எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணிட்டு இருக்கிறோம். ஆதரவு கொடுங்க, நிச்சயமா இந்த சிலபஸை கிராக் பண்ணலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, எக்ஸ்ட்ராவா மெட்டீரியல் வேணுமா, மெட்டீரியலிஸ்டிக்கா அலையிறதை தாண்டி இந்த டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல எப்படி ஈஸியா நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. சார் இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரல, அதுக்குள்ள வந்து இந்த எத்திக்ஸுக்கெல்லாம் நீங்க கிளாஸ் எடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டா, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து போய் நிற்பேன் படிப்பேன் அப்படின்னு சொல்றது வேற. குரூப் 1 படிக்கிறவன் பண்ணவே மாட்டான். குரூப் 1 படிக்கிறவன் இப்ப இருந்தே இதுக்கு என்கிட்ட கேட்டீங்கன்னா 6 மாசம் முன்னாடியே இதெல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிருப்பான். ஏன்னா 6 மாசம் முன்னாடியே வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன்ல, இந்த மேக்ஸ் எடுத்தது தான் இன்னைக்கு, ஆனா 6 மாசம் முன்னாடியே எத்திக்ஸ் ஆட் பண்ணிட்டான். அப்பவே வந்து நோட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ உண்மையிலேயே TNPSC ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், குரூப் 1 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எத்திக்ஸ் எப்ப ஆட் ஆச்சுன்னா அவங்களுக்கு தெரியும். சும்மா இன்னைக்கு ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு யூடியூப் சேனல் சொல்லிட்டதுனால இன்னைக்கு தான் இது ஆட் ஆயிடுச்சுன்னு மாறிடுமா என்ன? டீடைல் சிலபஸ் எப்பயோ போட்டான். மேக்ஸை ரிமூவ் பண்ணது என் பார்வையில் தவறான முடிவு. ஏன்னா வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். இதை திடீர்னு இந்த மேக்ஸை ரிமூவ் பண்ணது சரியில்லை. சரி, இதுக்கப்புறம் புதுசா படிக்கிறவங்களுக்கு இது ரைட்டானு கேட்டா they will adapt, அவங்க அடாப்ட் பண்ணிக்குவாங்க. பட் இந்த இப்ப குரூப் 1 முடிஞ்சு வாய்ப்பை தவற விட்டவங்களுக்கு மேக்ஸ் இல்லாத பெரிய இழப்பு தான். 2 வருஷம் 3 வருஷம் படிச்சுட்டு இப்போ ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 வயது இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் 1 படிக்கும் போது மேக்ஸ் இல்லாதது அவங்களுக்கு இழப்பு தான். புதுசா இப்பதான் சார் எனக்கு 21 வயசு ஆகுது, நான் வந்து இந்த இது படிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இட்ஸ் நல்ல விஷயம். பட் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சம் டிராபேக் இருக்கு, கெட்டதும் இருக்கும் நல்லதும் இருக்கும். அதை தாண்டி ஓவர் கம் பண்ணி போறதுதான் சக்சஸ். அதுக்கானதுதான் இந்த TNPSC UPSCங்கிற போட்டித் தேர்வு. ஸோ பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. இதை ஓவர் கம் பண்ணி வாங்க. புதுசா படிக்கிறவங்க ஆல்ரெடி சீனியர்ஸுக்கு இதை எப்படி ஓவர் கம் பண்ணணுங்கிற அந்த ஆட்டிடியூட் உங்களுக்கு தெரியும், மனோபாவம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ நீங்களும் இதை டாக்டிக்கலா ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் சீனியர்ஸ், இந்த மனப்பாங்கு, எண்ணம், நடத்தை, அதன் தொடர்பான தாக்கம் மற்றும் அரசியல், அதன் அறம் சார்ந்த அரசியல் சார்ந்த மனப்பாங்கு, இது எல்லாத்தையுமே வளர்த்துக்கும். இது இருக்கலே இதுதான் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப முக்கியமானது. மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது நிர்வாகம்லாம் இங்க அப்படியே போட்டிருக்கான். நீங்க பாருங்க, இந்த புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இருக்கு, எல்லாமே இந்த ஒரே ஒரு புக்லயே நமக்கு வந்து கிடைச்சிருதுப்பா, ரைட்டா? ஸோ இதுல இந்த புக்ல இல்லாதது அப்படின்னு கேட்டா அறநெறியும் மனித இடை முகப்பும், இதுல வந்து இந்த திருக்குறள் பேஸ் பண்ணி இருக்கு பாத்தீங்களா, இது இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு எந்த புக்லயும் இல்ல. மேபி நம்ம ஸ்கூல் புக் எத்திக்ஸ்னு 11th 12th இருக்கும்ல, அதுல இருக்கும். You can search it. Okay, நம்ம ஸ்கூல் புக்ல அது இருக்கும். நன்னெறியும் சோ அண்ட் சோ அறநெறி கடமைகள் இதெல்லாம் ஸ்கூல் புக்ல திருக்குறள் பேஸ் பண்ணி இருக்கலாம். ஓகே, தமிழ்ல சங்க இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது சம்மந்தமா போட்டிருப்பாங்க. பட் மத்தபடி இல்லை. அடுத்தது மத்தது இந்த பட்டப்படிப்பு தரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படின்னு கேட்டா நான் ஹைலைட்டோட ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணிருக்கேன், அந்த இதை போய் பாருங்க. இது வந்து இப்ப ஃப்ரெஷ்ஷா எடுத்தது, இப்ப எடுத்தது TNPSC வெப்சைட்ல இருந்து இப்ப எடுத்தது தான் இந்த இது. ஹைலைட் பண்ணி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்திருக்கு. You can see. பழைய இதுக்கு முன்னாடி, அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி வந்து 2022 வந்த சிலபஸும் 2023 கடைசியில வந்த சிலபஸுக்கும் ஒரு சில சேஞ்சஸ் நான் வந்து பின் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இல்லை ஜஸ்ட் சர்ச் இன் நம்ம சேனல்ல போய் சர்ச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? So thank you. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருந்தாலும் டெக்கோரம் மெயின்டைன் பண்ணி கீழே பதிவிடுங்க. டெஃபினட்டா I will reply த என்னுடைய ரிப்ளை வந்து நான் சொல்றேன். ஓகேங்களா? Thank you so much. Jai Hind.